வணக்கம், ஓம் நம சிவாய. இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சோளிங்கர்ல பாண்டியநல்லூர்ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன் இந்த சிவபெருமான் மட்டும் தனியா தெரிவாருங்க? ஏன்னா சோளிங்கர் பக்கத்துல இருக்கிற சோளிங்கர் ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1500 வருஷம் கொண்ட ஒரு பழமையான கோயிலுங்க இது. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கோயில் அமைப்பும் ஃபுல்லாவே ரொம்ப இதுவா இருக்கும். சிவபெருமான் மூலஸ்தானத்துல லிங்கம் இருப்பாரு. அவருக்கு மேல வந்து மேற்கூரையில வந்து எதுவுமே இல்லை, வெறும் வெட்ட வெளியில இருக்காரு. இன்கேஸ் எதனா மழை பெஞ்சாலும் சிவபெருமான் வந்து டைரக்டா மழை வந்து அவர் மேலேயே வீற மாதிரி ஒரு அமைப்பு வந்து இங்க இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த கோயில் கரெக்டா அமைப்பு வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் பெரியமலை வந்து தெரியும். அந்த பெரியமலை பார்க்கும்போது நீங்க எக்ஸாக்டா பெரியமலைல இருந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு நம்ம இந்த பாண்டியநல்லூர் சிவன் கோயில் வந்து தெரியும். இப்போ நம்ம இந்த கோயிலோட அமைப்பு கிட்ட தான் வந்திருக்கோம், மூலஸ்தானம் கிட்ட. இந்த கோயிலோட மூலஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா, மூலஸ்தானத்துக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரம் தான் இந்த கோயிலை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திரு அகத்தீஸ்வர பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. இது வந்து நாங்க சும்மா பசங்கெல்லாம் கோயில்ல கைலாய வாத்தியெல்லாம் வாசிச்சிருப்போம். அப்போ முடிச்சிட்டு சரி என்ன பண்ணலாம், கொரோனா லாக்டவுனு சும்மா அப்போ ஒரு அடியார் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னு. சரி வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானே எங்க அடியார் பசங்க எங்க கௌதம் அண்ணா எல்லாரும் வந்து பார்க்கும்போது இந்த கோவில பார்த்தோம். சுவாமி வந்து அப்போ வந்து புத்துல இருந்தாரு. புத்து அப்புறம் ஒரு பானம் மட்டும்தான் இருக்கும். ஒரு அந்த பானம் மட்டும்தான். சரி ஒரு நாள் அபிஷேகம் பண்ணி பார்க்கலாம், ஃப்ரீயா இருக்குமே பசங்கள்லாம் எல்லாம். அப்போ சின்ன சின்ன ஸ்கூல் படிச்சிருந்தோம். அப்போ வந்த உடனே அபிஷேகம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். பிரதோஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணது. பிரதோஷம் பண்ணும்போது வருஷத்துல மாசத்துல ஒரே நாள் பிரதோஷம் மட்டும் பண்ணுவோம். அப்போ மாசத்துல ஒரு பிரதோஷம்ன்றது ரெண்டு பிரதோஷமா மாறிச்சு. அதுக்கப்புறம் சோமவாரம் திங்கக்கிழமை, அப்புறம் பௌர்ணமியா மாறிச்சு. இந்த மாதிரி வாரத்துல மாசத்துல 2 நாள் பண்ணோம். அதுக்கப்புறம் 3 நாள் பௌர்ணமியோட சேர்த்து மாசத்துல 3 நாள் தான் அபிஷேகம் ஆச்சு. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை ஆரம்பிச்சோம். அப்படியே போய் வியாழக்கிழமை ஆரம்பிச்சோம். அப்படியே இப்ப தினமும் சாமி நித்தியமா பூஜை, நித்திய பூஜையா நடக்குது.
திருச்சிற்றம்பலம். இது வந்து பாண்டியநல்லூர்ல அமைந்திருக்கிற மிக பழமையான ஒரு சிவன் ஆலயமாகும். இது இந்த கோயில் வந்து திருப்பணின்றது வந்து இளைஞர்களாக செய்து வரப்பட்டுகிறது. இந்த திருப்பணியில நான் வந்து ஜாயின் பண்ணது வந்து ஒரு 4 வருஷமா சேர்ந்து இந்த திருப்பணியை நடத்திட்டு வரேன்.
இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்போ 28 வயசு ஆகுதுங்க ஐயா. நான் வந்து இங்க பக்கத்துல தான் ஒரு 1.5 கிலோமீட்டர்ல மோட்டூர் என்ற கிராமத்துல இருக்கேன். நான் வந்து முத முறையா 5 வயசுல முதல் சிவராத்திரிக்கு முத முத டைம் வந்த கோயில் இந்த பாண்டியநல்லூர் அகத்தீஸ்வரர் கோயில் தான். அப்ப வந்து எனக்கு தெரியாது இந்த கோயில் இந்த ஊர்ல தான் இருக்கு அப்படின்றது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு 10 மணி போல இந்த சிவராத்திரி பூஜை பண்றதுக்காக ஊர்ல ஒருத்தவங்க இருந்தாங்க பூசாரியா, அவங்க வந்து கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்போ என்னோட 5 வயசுல அது. அப்பதான் முதல் டைம் அந்த வயல் வழியாவே நடந்து வந்து தான் பூஜை பண்ணோம். வந்து 10 மணி பூஜை பண்ணிட்டு போயிருக்கோம் ஐயா. அதுக்கப்புறம் நான் ஒரு 20 வருஷம் கழிச்சு எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டு சிவத்தை தேடி போனப்போ அப்போ எனக்குள்ள ஒரு ஞாபகம் வந்தது, இந்த மாதிரி நம்ம இந்த வயசுல ஒரு கோயிலுக்கு போயிருக்குமே அப்படின்ட்டு. என்னோட அம்மாவுக்கும் தெரியாது. அம்மாவை கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இருக்கு அந்த கோயில் இன்னமும் அந்த கரை சைடு இருக்கு, போய் பார்க்கலாம் வா அப்படின்ட்டு. அப்படி வந்து அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நானும் அம்மாவும் வரப்போ அந்த கோயில் பூஜை எல்லாம் பண்ணாம தான் இருக்கும், இன்னும் அப்படியே தான் இருக்கு அப்படின்ட்டு நாங்க ஒரு புதுசா ஒரு குடம் வாங்கிட்டு பன்னீர், சந்தனம், விபூதி எல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணலான்னு வந்தோம். ஆனா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மந்தா வந்து பாத்தீங்கன்னா sholinghurல இருந்து சிவனடியார்கள் எல்லாம் வந்து பூஜை பண்றதா கேள்விப்பட்டோம். நான் வாங்கிட்டு வந்த அபிஷேக பொருள் எல்லாமே அப்படியே தான் வச்சுட்டு போனோம். ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லாக்டவுன் ஆயிடுச்சு. லாக்டவுன் பீரியடுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரத்துக்கே வழி இல்லாம இருந்தது. ஒரு 2 கிலோமீட்டர் சுத்திட்டு வயல் வழியாவே வந்தோம். வயல் வழியா வந்து ஒரு ஐயா கிட்ட போய் சொல்லி வந்து பார்த்தேன் இந்த கோயில். ஊரடங்குல யாருமே அலோவ் பண்ணாம இருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரியும், நான் அந்த ஊர் தான் அப்படின்ற மாதிரி போய் சொல்லி வந்தோம். வயல் வழியா வந்து பார்த்தப்பதான் அகத்தீஸ்வரரை திரும்ப பார்த்து அவ்வளவு சந்தோஷமா பூரிப்பும் ஆச்சு. ஏண்டானா திரும்பவும் இளைஞர்கள் தான் வந்து பூஜை பண்றதா கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த இளைஞர்களோட ஒரு 2-3 வாரம் வந்து கொஞ்சம் ஐக்கியமாகி அதுக்கப்புறம் அந்த பூஜையில நானும் சேர்ந்து கலந்துக்கிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா கொரோனா பீரியட்ல இருந்து இருக்கேன் ஐயா.
சிவாய நம.
இந்த கோயிலோட சிறப்பு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
கோவிலோட பத்தி ஆல்ரெடி முன்னே நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்னைக்கு நடக்க போற பூஜையை பத்தி மொத்தம் எல்லாம் போட்டிருந்தோம் பதிவு. அந்த பதிவெல்லாம் பார்த்து இன்னைக்கெல்லாம் பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு காலையில இருந்து வந்தது வந்தபடி தான் இருக்குது. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஜனங்க பக்தர் கோடிகள்லாம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. இன்னைக்கு வர பக்தர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா சுவாமிக்கு இன்னைக்கு வரவங்க எல்லாமே அவங்கவுங்க திருக்கரங்களால் அவங்கவுங்க கையால சுவாமிக்கு இன்னைக்கு புஷ்பாபிஷேகம் நடக்கலாம். ஏன்னா சுவாமிக்கு வந்து இன்னைக்கு திருவாசக முற்றோதல் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்க அவருக்கு விரைவில் திருப்பணி நடைபெறணும்னு சொல்லிட்டு திருவாசகம் மொத்தம் பாத்தீங்கன்னா திருவாசகம் 51 பதிகமும் சேர்த்தா சுவாமிக்கு வந்து 1,00,000 எழுத்துக்கலாம் கரெக்டா. அந்த 1,00,000 எழுத்துக்கள் இன்னைக்கு சுவாமிக்கு புஷ்பாபிஷேகம் ஆயிட்டே இருக்கிறப்போ சுவாமிக்கு லட்சார்ச்சனை பண்ண கணக்கு. ஆனா லட்சார்ச்சனைக்கு பதிலா இது லட்ச அபிஷேகம் கூட சொல்லலாம் சுவாமிக்கு. ஏன்னா சுவாமிக்கு இன்னைக்கு 51 விதமான புஷ்பங்களாலையும் பத்திரங்கன்னா சுவாமியோட இலைங்க வில்வ இலை, வன்னி இலை, தும்ப இலை, அந்த மாதிரி வந்து இலைங்களும் சொல்லுவாங்க. அதெல்லாம் சேர்த்து 51 பதிங்களுக்கு 51 விதமான புஷ்பங்களால சுவாமிக்கு காலையில இருந்து அபிஷேகம் இப்போ கூட நடந்து கொண்டு இருக்கிறது. வர பக்தர்கள் எல்லாம் அவங்கவுங்க கையால சுவாமிக்கு அபிஷேகம் பண்றாங்க. அது எல்லாருமே வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கப்புறம் கிடைக்குமான்றது தெரியாது. இப்போ சுவாமியோட திருப்பணி இன்னும் நடைபெறல. சுவாமி திருப்பணிக்காக தான் எல்லாரும் வேண்டி விண்ணப்பம் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்க பூஜை நடந்துட்டு இருக்கு.
சிவா திருச்சிற்றம்பலம். என் பேர் ஜெகனையா. இந்த கோயிலில் வந்து ஒரு 3 வருஷமா நான் வந்து வந்துட்டு இருக்கேன். தொடர்ச்சியா பூஜையும் செய்கிறேன். அப்பப்போ வந்து இங்க இருக்கிற சோழபுருஷ சிவனடியார் அறக்கட்டளையில இருந்து நிறைய பேர் வந்து இங்க பூஜையும் பண்ணுவாங்க. இந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயில். எப்பத்துல இருந்தனா இது வந்து ராஜராஜ சோழன் அவரு கட்டின ஒரு கோயில். அவருடைய தந்தை காலத்துல கட்டின கோயில் இது. ராஜராஜ சோழன் வந்து திருப்பணி செஞ்சாரு. அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் வந்து திருப்பணி செஞ்சிருக்காரு. இந்த கோயில்ல சிறப்பு என்னன்னா, சிவபெருமான் வந்து அகத்தீஸ்வரர். அகத்தீஸ்வரர்னா அகத்தியர், மாமுனிவர் அகத்தியர் வழிபட்டதுனால இவருக்கு அகத்தீஸ்வரர்னு பேர் வந்திருக்கும் அப்படின்னு கல்வெட்டு ஆய்வாளர் சொன்னாரு. அந்த கல்வெட்டு படிக்கும்போது இந்த கோயில வந்து ஸ்ரீபலி பூஜை அப்படின்ற ஒரு பூஜை வந்து தொடர்ச்சியா நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கோயில்ல இருக்க முருகருக்கு வந்து முருகர் உக்காஞ்சிருக்க மயில் வந்து தேவ மயில். முருகர் மேல இருக்க அவருடைய கரங்கள்ல மான்மழுவை ஏந்தி இருக்காரு. அப்படின்னா சிவபெருமானோட அதிக பெற்றவர் இந்த கோயில்ல இருக்காரு. இதுவரையும் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
இதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறவங்க கூட இந்த கோவிலுக்கு இது எப்போனாலும் வந்து போகலாம். சுவாமிக்கு சோமவார பூஜை, நித்திய பூஜை டெய்லி தினமும் நடந்துட்டு இருக்கு. பிரதோஷ பூஜை விசேஷமா நடைபெறுது. சுவாமிக்கு வருஷத்துல ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகம் வெகு விரைவா நடைபெறுது. கார்த்திகை தீபம் நம்ம சுவாமியை மட்டும் எப்பவுமே இங்க, ஆனா திருவண்ணாமலையில சொல்லுவாங்க, அர்த்தநாரீஸ்வரரை வந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தப்ப மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து பொருட்டா நம்ம எடுத்துக்கிட்டு இங்க அகத்தீஸ்வர பெருமானுக்கு கார்த்திகை தீபமானா சுவாமி அர்த்தநாரீஸ்வரரா தான் திருக்கோலமா இங்க வந்து காட்சி அளிப்பார். அதை வந்து எல்லாரும் பார்க்கலாம். அதே மாதிரி மார்கழி மாசத்துல ஒரு நாள் கம்பல்சரி சுவாமி வந்து நடராஜ திருக்கோலத்துல இருக்கிறாரு. சந்தன காப்பு பண்ணி சுவாமிக்கு நடராஜர் திருக்கோலத்திலயும் இருக்காரு.
டெய்லியுமே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ டெய்லியுமே காலையில சுவாமிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி சாமி நெய்வேத்தியம் தூப தீபம்லாம் ஆராதனை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அடியார் பசங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி. இப்போ சாமி பேர் வந்து கண்டுபிடிக்கவே ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேல டைம்
ஆமா, சாமி பேர் கண்டுபிடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. சுவாமி பாண்டியநல்லூர் இருக்கிறதுனால நாங்க வந்து முன்ன வந்து பாண்டியநல்லூர் ஈஸ்வரர் அப்படி ஊரு பேர் கூட ஈஸ்வரன் சேர்த்துட்டு பாண்டியநல்லூர் ஈஸ்வரன் சொல்லிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் கல்வெட்டுல இங்க இருந்து ஒரு ஊர்ல இருந்து வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்துட்டு கல்வெட்டு எல்லாம் பார்த்துட்டு சுவாமி பேர் வந்து திரு அகத்தீஸ்வரன் சொன்னாங்க. அன்னில இருந்து இன்னைக்கு வரையும் சுவாமியை நாங்க அகத்தீஸ்வரர் சுவாமின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து பிக்ஸ் பண்ணிட்டு அகத்தீஸ்வரன் தான் சொல்லி சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
கோயிலுக்கு இப்ப எதனா வரலாறு இருக்குங்களா? இப்போ
வரலாறு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது முறைப்படி எல்லாரும் ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தாதான் தெரியும். நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சுவாமி திருவருள் பார்ப்போம்.
கோயில் பார்க்கும்போது எனக்கும் தெரியுது, ஃபுல்லாவே அந்த மரத்தோட வேர் தான் கோயிலை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு.
ஆமா, மரத்தோட வேற. இப்ப நைட்டு பூஜை எல்லாம் பண்ணுவோம் பார்த்தா நைட்டு தேளு போவோம், மேல போவோம், பாம்பு போவோம், எல்லாம் சின்ன பசங்க பெரியவங்க எல்லாம் வந்து பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு தொண்டு செய்யணும், நிச்சயமா பூஜை நடக்கணும். சாமிக்கு அந்த குறையும் இருக்காது. ஏன்னா சாமி நம்மள எந்த குறையும் இல்லாம வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால சாமிக்கு எந்த குறையும் இல்லாம பண்ணணும்ன்றது நம்ம இஷ்டம். அதனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பசங்க வருவாங்க, பெரியவங்க யார் வேணாலும் சாமிக்கு வந்து பண்ணலாம். சாமி வந்து நம்ம அப்பா மாதிரி. அப்பாவை நான் கேட்டுதான் அப்பா இல்ல, நம்ம இஷ்டம், நம்ம யாருக்கு வேணாலும் வேலை செய்யலாம். அப்பாவுக்கு நம்ம எல்லாமே செய்யறோம் வந்து. அப்பா சொன்னாதான் செய்யணும்லாம் அவசியம் இல்லை.
எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா நம்ம பசங்கெல்லாம் சொல்லணும்னா இந்த ஒரு விஷயத்த வந்து நான் ஒருத்தனால பண்ணன்றதுனா அது வந்து மிக மிக ரொம்ப தவறான விஷயம். என் கூட இருக்கிற பசங்களும் என்னோட சிஷ்ய குடிகளும் எல்லாருக்குமே தான் இந்த பலன் எல்லாமே சேரும். ஏன்னா அவங்க எதுவும் இல்லைன்னா நான் ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் எடுக்கிறாங்கன்னா கையில் எடுக்கிறாங்கன்னா ஒரு குறிக்கோளோட தான் எல்லாருமே அந்த வந்து விஷயத்த வந்து கையில் எடுக்கணும். நான் எடுத்த விஷயம் அந்த மாதிரி என்னன்னா, ஒரு விஷயத்த பூஜை பண்றோம் இது பண்றோம்னா நம்ம மட்டும் பண்ணக்கூடாது, நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம பசங்க எல்லாமே வந்து சேர்த்து பண்ணணுன்றதால இது பண்ணது. அதைப்படிதான் இப்போ இங்க எல்லாமும் நடந்துட்டு இருக்கு பசங்களை. இப்போ சுவாமிக்கு பூஜை ஆரம்பிச்சு இன்னும் ஒரு நாள் கூட நம்ம பூஜை எதுவும் நின்னதுக்கு எதுவும் கிடையாது கோவில்ல. அந்த அளவுக்கு பூஜை தொடர்ந்து நடக்குது. ஏன்னா எல்லா நாளும் பூஜைக்கு நானே வருவேன்னா சத்தியமா கிடையவே கிடையாது. பசங்க யாருன்னா ஒருத்தர் இங்க இருக்கிற எங்க கூட இருக்கிற குழந்தைங்கெல்லாம் சின்னல இருந்து பெரியவங்க பெரிய குழந்தைங்க எல்லாருமே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தொட்டு பூஜை பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயத்தினாலதான் இவ்வளவு பசங்க எங்க கூட இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல சின்ன பசங்க ஏதோ ஏதோ வழியில போயிட்டு இருக்காங்க. ஆனா எங்க கூட இருக்கிற பசங்க எல்லாமே வந்து சிவத்துக்காக வரணும்னு சொல்லிட்டு சிவத்துக்காக சிவத்தொண்டுக்காகவே எல்லாம் வந்து பண்றாங்க பசங்க.
கட்டம் அது எதனால அப்படி பண்றாங்க?
மண்டல பூஜைன்றது 27 நட்சத்திரம், 12 ராசி, அப்புறம் 9 நவகிரகம். இது மூணுத்தையும் ஆட் பண்ணா 48 நாள் வரும். ஒரு 48 நாளுக்குள்ள இது மூணுமே அட்டன் ஆயிடும். இது எல்லாமே நான் சொன்ன ராசியும் சரி நட்சத்திரமும் சரி, 27 நட்சத்திரமும் வந்துடும், 12 ராசியும் வந்துடும், 9 நவகிரகமும் வந்துடும். இதெல்லாம் மூணுத்தையும் ஆட் பண்ணா 48 நாள் வருது. அதனால அந்த 48ன்றது ஒரு மண்டலமா ஆக்கிட்டாங்க. இப்போ அந்த 48 நாளும் முழுக்க பூஜை பண்ணா அந்த எல்லாமே வந்து அட்டன் பண்ணாதான் அர்த்தம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். அதனால அந்த 48 நாள் பண்ணா ஒரு கம்ப்ளீட்டா ஒரு பூஜை பண்ண கணக்கு வரும். அதனாலதான் விரதம் வந்து 48 நாள் பூஜை பண்ணி சுவாமிக்கு கோயில நீயே சீக்கிரமா கட்டிக்கப்பான்னு ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். நம்மளே நீ செஞ்சிருன்னு சொல்ல முடியாது. அப்பா இந்த மாதிரி உன் கோயில நீ கட்டிக்க, அதுக்காக நாங்க விண்ணப்பம் வைக்கிறோம். சீக்கிரமா அந்த பூஜையை ஏத்திட்டு சீக்கிரமா கோயிலை புனரமைச்சிட்டு கும்பாபிஷேகம் பண்ணி நீ நல்லா இருந்தா போதுன்ற மாதிரி சொல்லுவோம். அதுதாங்க.
நடராஜன் சுவாமிகள் அவரை மூலயமா வந்து இப்போ நம்ம சோழிங்கநல்லூர் கோயில்ல ஆருத்ராப்பா அன்னப்பாவோட உற்சவம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரணாம்பேட்டில் மயிலாடும்பாறை நடராஜன் அவர் ஆசிரமத்தில் போன ஆணி திருமஞ்சனத்துக்கு சுவாமிக்கு அன்னப்பாவோட உற்சவம் சாத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ கல்யாண உற்சவத்துக்கு அன்னப்பாவோட சாத்தியிருக்கோம். எங்கள் குருநாதர் என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டார். என்னன்னா இந்த அன்னப்பாவாடை உற்சவத்தை நம்ம எல்லா கோவில்லையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கான நெக்ஸ்ட் லெவல் ஸ்டெப்ஸ் மொத்தம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் எந்தெந்த எங்க அருட்குருநாதர் மூலியமா எந்தெந்த கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணி நடைபெறுதோ அந்த திருக்கோவிலெல்லாம் 48 நாள் மண்டலாபிஷேக பூர்த்திக்கு அந்தந்த சன்னதியில எல்லா சுவாமிக்கும் அன்னப்பாவோட சாத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்கோம். இது எந்த அளவில் ஆரம்பிக்க போகுதுன்றது தெரியல. ஆனால் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. நேற்று கூட அந்த நிகழ்ச்சியை நேற்று இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வருண பகவான் எங்களை ஒரு வழி பண்ணிட்டார் இந்த கோயிலில் பூஜை பண்ண கூட.
அந்த அளவுக்கு கட்டு கடங்காத மழை காத்து, நம்ம இங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த எல்லா ஏற்பாடுமே மொத்தமே வேஸ்ட் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு இதுவாயிருச்சு. என்னப்பா இப்படி பண்றியேன்ற அளவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்குமா நடக்காதான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு மழை நேற்று நைட்டு பெஞ்சு ஒரு வழி பண்ணிருச்சு. ஆனா இருந்தாலும் அப்போ கூட நேற்று நைட்டு எல்லாம் முடிவு பண்ணோம், இல்லை நாளைக்கு பூஜைக்கெல்லாம் லேட் ஆயிடும், லேட் ஆயிடுச்சா நாளைக்கு காலைல அபிஷேகம் ஹோமம் வேள்விலாம் ஸ்டார்ட் பண்றதுல செந்தமிழ் வேள்வி எல்லாம் ஸ்டார்ட் பண்ண கூட காலையில லேட் ஆயிரும், எல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்ல அப்படியே தான் இருந்தோம். ஆனா சுவாமியோட திருவுள்ளம் இன்னைக்கு காலைல 3:30 மணிக்கே நாங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்க ஓதுவா முத்திங்களும் எங்க குருநாதருடைய ஓதுவா முத்திங்களும் எல்லாம் வந்துட்டாங்க. காலையில சாமிக்கு பூஜை எல்லாம் தொடங்கியாச்சு. தொடங்கிட்டு சுவாமிக்கு 108 திரவியத்தில் அபிஷேகம், அது வந்து சகல அபிஷேகமும் சுவாமிக்கு ஆச்சு.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாக்டான லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக லொக்கேஷன் நான் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்க, இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோயில் பார்த்துட்டு உங்களுக்கு எதனா உதவி பண்ணணும், இந்த கோயிலுக்கு எதனா நம்மளால முடிஞ்ச உதவி எதனா பண்ணணும், பொருள் உதவியோ எதனா ஒன்று பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாங்க.
முழு தழல் மேனி சொக்கதி காட்டிய அறிவே போற்றி.